பிரித்தானியாவில் நடைபெற்ற தமிழ் ஆசிரியர் செயலமர்வில் கலந்து கொண்ட முன்னாள் நீதியரசர் மா இளஞ்செழியன் தமிழ் மொழி குறித்த அச்சத்தை வெளிப்படுத்தினார். பிரித்தானியாவில் நடைபெற்ற ஆசிரியர் செயலமர்வில் கலந்து கொண்ட முன்னாள் நீதியரசர் மா இளஞ்செழியன், நமது அடுத்த தலைமுறை கல்வியில் சேடை போகாது என்றாலும் தமிழ் மொழி சேடை போய்விடுமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது என தெரிவித்தார். இங்கிலாந்தில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் மொழிக்காக பல்வேறு சேவைகளை ஆற்றி வரும் தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை வளர்தமிழ் நூலை பயன்படுத்தி தமிழ் மொழி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஒரு சிறப்பு ஆசிரியர் செயலமர்வை சமீபத்தில் நடத்தியது. அச்செயலமர்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் நீதியரசர் மா இளஞ்செழியன் ஆசிரியர்கள் மத்தியில் உரையாற்றிய போது, நமது குழந்தைகள் மிக சிறப்பாக வளர்ந்து வருகின்றனர். ஆனால் இங்கேயும் மாணவர்கள் பிரத்யேக வகுப்புகள் என அலைந்து வருவதால் பாடத்திற்கு புறம்பான செயற்பாடுகள் குறைந்து வருகின்றன. மாணவர்கள் கல்வியில் பெரும் முயற்சியுடன் முன்னேறி வருகிறார்கள். பரவாயில்லை, நமது இனம் ஒரு துன்பத்தை அனுபவித்த இனம். இந்த தலைமுறை கஷ்டப்பட்டு நமது தேசத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தட்டும் என கூறினார். மேலும் அவர், சமூக கடமையிலிருந்து எவரும் விலக முடியாது, தப்பிக்கவும் முடியாது என்றும் வலியுறுத்தினார். இச்செயலமர்வில் முன்னாள் நீதியரசர் மா இளஞ்செழியன் பல்வேறு கருத்துக்களையும் ஆசிரியர்களுடன் பகிர்ந்து கொண்டார்.
மண்ணில் பிறந்தவர்கள், இந்த மண்ணில் பிறந்தவர்கள் ஆயிரம் கேள்வி கேட்பார்கள். அதனை சகித்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளுடைய கல்வியின் நிலை, தமிழ் மொழி உச்சரிப்பு, தமிழ் மொழி வாசிப்பு, தமிழ் மொழியில் எழுதுகின்ற நிலைப்பாடுகள் என்பவற்றை புகுத்தி அதை மேடை ஏற்றும் போது எங்களுடைய கலாச்சார பண்பாட்டு மையங்களில் முகபாவனைகள் மூலம் அவற்றை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். கடமை உள்ளது. இது புண்ணிய கடமை. கல்வி, வீரம், செல்வம், சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை எங்கள் மூச்சு, தமிழ் மொழி எங்கள் காற்று என நீங்கள் கல்வி, மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு இந்த ஐந்து விழுமியங்களையும் எடுத்து செல்ல வேண்டும் என்ற அன்பு கோரிக்கையை நான் விட்டு வைக்கின்றேன்.
நெடுகியமாக அடிபடுறது, நாம தீர்க்கிறதும் திரும்பி தீர்றதும் திரும்பி அடிபடுறது நமக்கு தொழில் இல்லை. நமக்கு இப்போ எல்எல்பி, எல்எல்எம், டபுள் எல்எல்எம் படித்து போட்டு இந்த பேர் வழக்கு விசாரிக்க சரி.
அதே நேரம் இங்க மாமி மேல இல்லை, மாமி சொல்லுவா, உடனே கணவனுடைய தாய் சொல்லுவா, இப்ப டிவோர்ஸ் கேஸ் நீ போடணும், அது அந்த நீதிபதிக்கே போ போடும். எந்த பிள்ளைய கோர்ட்டுக்குள்ள ஏத்தினவளை நாம் அடுத்த கூட்டுக்கு ஏற்றி டிவோர்ஸ். இதைத்தான் நான் சொல்ல கலை கலா எங்களோட கலாச்சார பாரம்பரியம் ஒன்று, மேற்கத்திய சட்டத்திட்டங்கள் ஒன்று. மேற்கத்திய சட்டத்திட்டங்களை படியுங்க, வீதிக்கு வெளியால் அமல்படுத்துவீங்க, வீட்டுக்கு அமல்படுத்துவீங்க. ஏன்னா வீட்டுக்கு அது டேஞ்சர். ஏன்னா நம்மளா அது எந்த தேசத்துக்கு போனாலும் நாம சொல்ற முறையில் என்ன அது வீட்டுக்கு உள்ள அப்படித்தான் வாழ்க்கை. என்ன இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம். அப்போ இந்த நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் கையை உயர்த்தம் கையை உயர்த்த முந்தைய ஓடிடுவாங்க கோர்ட்டுக்கு. ஆனால் இங்கே லேசாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களோட நாட்டில் விவாகரத்து எடுக்கலாம். நான் இருபத்தெட்டு வருஷம் வாழ்ந்த நீதித்துறை ஒரே ஒரு வழக்கு தான் டிவோர்ஸ் கொடுத்தேன். அதுக்கு கடைசி வரையும் என்னட்ட விவாகரத்து எடுக்க இயலாது. அதாலே நான் கதையை கட்டி விட்டுருவாங்க, இவன் கையெல்லாம் கட்டையில் நம்மள மாதிரி அவன் அவனுக்கே பொம்பளை கொடுக்கல, அவன் விவாகரத்தை அதை கோவத்தில் தீர்க்க வேண்டும், சேர்ந்து அடி வேண்டும். அது என்ன கதை கதை இருக்கு தானே. என்ன இந்த பாதுகாப்பு காரணத்துக்காக மனைவி பிள்ளைகளை காட்டில்லை. கல்யாணம் கட்டினதா தெரியாதா, நீங்கள் சார் பிள்ளை இருக்கா சார் தெரியாதா, இதான் சொல்லிட்டு போயிடுவோம். என்ன நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் பாதுகாப்புகள் இருக்கு. எந்த குழந்தை கொழும்புல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகுது, டாக்டர் கேட்கிற என்ன பேர், கடூர் கஞ்சன், கொப்பன் இல்லையா, இனிஷியல் இல்லையா? அவர் அம்மாவை காட்டுறார், இது ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. அம்மா அப்பா சொன்னவர் எல்லாம் தந்த பேரை ஒருத்தருக்கு சொல்லக்கூடாது. அந்த ஸ்டெத்தஸ்கோப்பை கலட்டி எறிஞ்சு போடும். எவன்டா பிள்ளைக்கு கொப்பன் பேர் சொல்லி கொடுக்குறாங்க, பிள்ளைக்கு கொப்பன் பேரை சொல்லி கொடுக்குறாரு எவன்டான். இப்ப யாரம்மா உங்களோட ஹஸ்பண்ட்? ஜட்ஜ் இளங்கோ. நீங்க சொல்லாமே இருங்க என்று கேட்டால் அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருந்தது. பயப்படலை, அச்சப்படலை. இன்றைக்கு நான் வழங்குகிற தீர்ப்பு நாளை.
எனக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று பலர் சொல்லுவார்கள். நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம், இன்றைக்கு தீர்ப்பு. அந்த வகையில் வவுனியா மண் ஒன்பது ஆண்டுகள் இருந்து வவுனியா கொன்வென்ட்ல ஒரு பேச்சு பேசினேன். நான் இரண்டு கல்யாணம் செய்தவர் என்று பேசினேன். பள்ளிக்கூட பாடசாலை மாணவிகளுக்கு என்னில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கொஞ்சம் புஸ்வாதமாக போயிட்டேன். இவனை இந்தால கொண்டு வந்துருக்காங்களே. அப்ப நான் சொன்னேன், தவறாக விளங்கிறாதீங்க, நான் முதல் திருமணம் செய்தது நீதிபதி தொழில், ரெண்டாவது திருமணம் செய்தது என் மனைவியை. இந்த ரெண்டில் ஒன்றை எதை விவாகரத்து எடுக்கணும் என்று சொன்னால் மனைவியை எடுத்துருவேன். ஏன்னா எனக்கு நீதிபதி தொழில் என்ற உயிர் மூச்சு, அது என்னோட பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்தது. இறுதியாக நீங்கள் பார்த்திருப்பீங்க, எனக்கு தரல, அதை நான் சொல்லி அதை விரும்பல, அவங்க தரல. ப்ரொமோஷன் உண்டு, அது அது தலை டெஸ்டினி என்றாங்க, தலைவிதி என்றாங்க. நடப்பவை நல்லதாக இருக்கட்டும். அது பகவத்கீதை தான் எனக்கு ஞாபகம் வரும். ஞாபகம் வரும், ஆனால் அமல்படுத்துவதில்லை. எது நடந்ததோ அது சரியாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ சரியாகவே நடக்கும் என்று ஒரு ஆரம்பிச்சு விட்டேன் நான் என்ற கூட்டாளிக்கு. இப்ப எது நடந்ததோ சரியாக நடந்தது. அது அந்த தமிழ் பிள்ளை அதை மாற்றணும். எது நடந்ததோ விதிப்படி நடந்தது, எது நடக்கின்றதோ அது விதிப்படி நடக்கும். அதுதான் அந்த விதி என்றது டெஸ்டினி. அது எங்களாக்கள் மாற்றி அதை சரியாக நடப்ப. நான் இன்றைக்கு எங்களை சரம் செத்து போய் கிடக்க அது சரியாக நடந்தது சொல்ல முடியுமா? அது எது நடந்ததோ முள்ளிவாய்க்காலில் அது சரியாக நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? அது விதிப்படி நடந்தது என்ற ஒரு வசனம் அதில் வருகிறது. அதை மாதிரி நாங்கள் பேசுகிறோம். நீங்களும் இதை பின்பற்றுங்கள். இறுக்கமாக ஆசிரியர் தொழிலை கொடுக்கும் போது நகைச்சுவை ரசங்களோட போகணும், இல்லாட்டி போரிங்கா இருக்கு. இந்த டீச்சர் இப்போ முடிச்சுட்டு போவான்னு இப்போ கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு போனால் தான் அவங்களுக்கு ஒரு